ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுனாங்க, மோடி தாத்தா நானூறு சீட்ல ஜெயிக்கிறாரா நானூத்தி ஐம்பது சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனா நானூறு சீட்டை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல மோடி தாத்தா ஜெயிக்கிறாருன்னு அந்த குழந்தைக்கு கூட தெரியும் பொழுது, இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், கரவேட்டி கட்டியிருக்கக்கூடிய எல்லா திமுக காரங்களுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். மறுபடியும் மூன்றாவது முறை மோடி வர்றாங்க. இங்கே நிறுவனங்கள் வந்தால் மட்டும்தான் படித்த குழந்தைக்கு இந்த உள்ளூர்ல வேலைங்க. இல்லாட்டி பொன்முடி அண்ணனுடைய பையன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இருப்பார். படித்த படிக்காத திமுக யார் இருந்தாலும் கூட வேலை அவர்களுக்கு, குடும்ப வேலை அவங்களுக்கு. நீங்க பொன்முடி அண்ணனை பத்தி ஒரு வரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு பொன்முடி அண்ணன் வந்தாவே பிரச்சனை தான். பெண்கள் போய் ஐயா இந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னா ஓசி தானே அப்படிம்பாரு. ஏதோ நமக்கெல்லாம் மானம் ரோஷம் இல்லை, இந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுருக்கவங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுல மான ரோஷம் இருக்குன்னு சில கட்சிகள் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் காலங்காலமா. அதை தாண்டி யாராவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து பட்டியலின சமுதாயத்திலிருந்து சகோதரி மேடையில் இருந்தா பொன்முடி அவர்களே கேட்பாங்க, ஏமா நீ எஸ்சி தானே அப்படி. பாருங்க, ஜாதியை ஒழிக்கின்றேன் என்று சொல்ல சொல்லிவிட்டு தமிழகத்துல ஜாதியை அதிகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள். அவங்கதான் ஜாதியை ஒழிக்கிறன்னு அதிகப்படுத்தினாங்க. ஜாதியை வைத்து பிளவுபடுத்தி ஒற்றுமையெல்லாம் குலைத்து விட்டு அதை வைத்து அரசியல் குளிர்காயக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சமீபத்தில் நீங்க பத்திரிகையில படிச்சிருக்கலாம், குறிப்பா சகோதரிகள் பத்திரிகையில படிச்சிருக்கலாம். பொன்முடி என்னுடைய இல்லத்துல அமலாக்கத்துறை ரைடு பண்ணாங்க, ரைடு பண்ணாங்க, பணம் எடுத்தாங்க. ஆச்சரியம் என்னன்னாங்க, ரைடு பண்ணும்போது பணம் எடுப்பாங்க. ஒரு நூறு ரூபா கட்டு, ஒரு ஐநூறு ரூபா கட்டு, ஒரு பத்து ஐநூறு ரூபா கட்டு, அல்லது ஒரு சூட்கேஸ்ல பணம், ட்ரங்க் பெட்டியில பணம், இதைத்தான் பார்த்திருக்கோம். ஆனா பொன்முடி ஐயா வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பிறகு அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதி வச்சதுக்கான ரசீது எடுத்தான். இதை பாருங்க எப்படி, அதாவது சம்பாதிக்கிறதே தப்பு, பணம் வாங்குவதே தப்பு, அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வீட்டுல ரசீது வேற வச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு வைப்பு நிதிக்கான ரசீது பொன்முடி அவர்களுடைய வீட்டுல அமலாக்கத்துறை கைப்பற்றி, அது எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட லஞ்ச பணத்துல வந்ததுன்னு அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு சொல்றாங்க. அதை தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயம், குறிப்பா இளைஞர்களுக்கு, துபாயில பொன்முடி அவர்களுடைய ஒரு பினாமி பேர்ல ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு. அது இந்த ரைட்ல தான் நமக்கு தெரியுதுங்க. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃப்இசட் என்கின்ற நிறுவனம்.
சில ஆண்டுகளுக்கு முன்பு, ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிறுவனத்தை நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்குறாங்க. எவ்வளவுங்க? நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லாரி வாங்குற மாதிரி வாங்குறாங்க. நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு அந்த நிறுவனத்தை வாங்கி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அதே நிறுவனத்தை நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படிங்க பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி. நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஏழாயிரத்துக்கு வாங்கப்பட்ட யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃப்இசட் என்கின்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இவங்ககிட்ட இருக்கிறது ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஒரு லட்சம், பத்தாயிரம், ஒரு கோடி இல்லைங்க. அதனால்தான் திமுகவினுடைய ஊழலை அம்பலப்படுத்துவதற்காக டிஎம்கே ஃபைல்ஸ் என்பதை பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்டோம். ஐம்பதாயிரம் கோடி, முப்பத்தாறாயிரம் கோடி, இருபத்தி ஓராயிரம் கோடி பணம் இப்படி தாங்க இருக்கு. நீங்க தான் ஒரு கோடி ரெண்டு கோடி கொள்ளையடிக்க நினைச்சிருக்காங்க. நாங்கள் வெளியிட்ட பட்டியல்ல முதல்ல இருக்கக்கூடிய திமுக அறுபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் சொத்து. எவ்வளவுங்க? அறுபத்தி ஓராயிரம் கோடி. எப்படி உங்க குழந்தைங்களுக்கு வேலை கிடைக்கும்? எப்படி ஏழை தாய் முன்னேறுவார்கள்? எப்படி விவசாய பெருமக்களுக்கு விளைகின்ற பொருளுக்கு உரிய வேலை எப்படிங்க கிடைக்கும்? எப்படி விக்கிரவாண்டியினுடைய தலையெழுத்து எப்படிங்க மாறும்? மாறாது. வரக்கூடிய பணம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பதுக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்து பார்த்திருக்கிறீங்களா? அதெல்லாம் ஹவாலா முறையிலே பணத்தை அனுப்பி அனுப்பி நிறுவனத்தினுடைய ஈக்விட்டி அதிகப்படுத்தி வித்திருக்கிறார். இதற்காகத்தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ண வந்திருக்கிறார்.